Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும் உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உடலின் ஆரோக்கிய சமநிலையை பராமரிப்பது மிகவும் அவசியமான ஒன்று. அதை செய்ய சில முக்கிய எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை உண்ண வேண்டியது அவசியம். இதில் கவனிக்க வேண்டிய ஒன்று, உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையான முறையில் மட்டுமே அதிகரிக்க முடியும் என்பது. இயற்கையான முறை என்றால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க இரு வழிகள் மட்டுமே உள்ளது. ஒன்று உடற்பயிற்சி, மற்றொன்று இயற்கையாக உள்ள உணவுகளை உண்ணுவது. நம்முடைய உடம்பின் நோய் எதிர்ப்பு சக்தி உடலை பாதிக்கக்கூடிய கிருமிகளை எதிர்த்து போராடும் வகையில் இருந்தால் பெரும்பாலான நோய்களை தவிர்த்து விடலாம். உடம்பில் நோய் எதிர்ப்பு வலுவாக இருக்கும்போது ஹார்மோன் மற்றும் எதிர்மறை அணுக்களை கட்டுப்படுத்தும் திறன் அதிகமாகவே இருக்கும். இந்த குறிப்பிட்ட உணவுகளை உண்ணுவது ஆரோக்கியமாகவும் நோய்களின்றியும் வாழ சிறந்த வழியாகும். சரி வாங்க, இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை தரும் பதினைந்து விதமான உணவுகளை தான் பார்க்க போகிறோம். முதலில் பூண்டு. பூண்டானது இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் ஹார்மோன்களை கட்டுப்படுத்தவும் உதவும். எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டின் பங்கு மிகவும் அருமையானது. இதில் உள்ள அல்லிசின் எனும் பொருள் பாக்டீரியாக்களையும் தொற்றுக்களையும் கொல்ல வல்லது. அடுத்ததாக இஞ்சி. நுண்ணுயிர்களுக்கு எதிராக போராடும் சக்தி இஞ்சிக்கு உண்டு. இதில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் எனப்படும் உடலை காக்கும் பொருள் நிறைந்துள்ளது. அடுத்ததாக தயிர். தயிரில் உடலுக்கு நல்லது செய்யும் நுண்ணுயிர்கள் நிறைந்துள்ளன. இந்த நல்ல நுண்ணுயிர்கள் செரிமான உறுப்புகளை, குறிப்பாக குடல் பகுதியை நல்ல நிலையில் வைக்க உதவுகின்றன. ஆரோக்கியமான செரிமான மண்டலம் ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உறுதி செய்யும். அடுத்ததாக பார்லி ஓட்ஸ். இந்த பார்லி ஓட்ஸுமே ஒரு முக்கியமான நார்ச்சத்தான பீட்டா குளுக்கோன் எனப்படும் நுண்ணுயிர் கொல்லும் மற்றும் உடலை காக்கும் குணங்களை கொண்டுள்ளன. இவை மனித உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும். அடுத்ததாக சர்க்கரை வள்ளி கிழங்கு. பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்படும் இந்த கிழங்கு இணைப்பு திசுக்களின் உற்பத்திக்கு உதவும் விட்டமின் ஏ சத்தை அதிகம் கொண்டுள்ளது. சர்க்கரை வள்ளி கிழங்கு உடல் சருமத்தை தொற்று மற்றும் நுண்ணுயிர் தாக்குதலில் இருந்து காக்கிறது. உங்கள் சருமம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்ததாக காளான்கள். உடலில் நோய்களோடு போராடும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஆதாரமாக இரத்த அணுக்களுடைய வளர்ச்சிக்கு இந்த காளான்கள் உதவுகின்றன. காளான்கள் துத்தநாகம் எனப்படும் ஜிங்க் சத்து மற்றும் பிற ஆரோக்கியம் தொடர்பான பல நன்மைகளையுமே கொண்டுள்ளன. அடுத்ததாக முட்டை. நோய் எதிர்ப்பை அதிகரிக்கும் உணவுகளில் அடுத்ததாக வருவது முட்டை. இவற்றில் பல விட்டமின்கள், குறிப்பாக நோய்களுடன் போராடும் விட்டமின் டி, பாலுணர்வை தூண்டும் மற்றும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. அடுத்ததாக காஃபி, டீ. இவற்றில் vitamin B one, vitamin C, vitamin A மற்றும் உலோகச்சத்துக்கள் அதிகம் உள்ளதால் உலகிலேயே மிக ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்றாக உள்ளது. இது மேலும் உணவு பாதையை இயற்கையாகவே சுத்திகரிக்க வல்லது. டீ மற்றும் காஃபி இந்த இரண்டுமே மூளையை சுறுசுறுப்படைய செய்யும் குணம் கொண்டவை. உண்மையில் காஃபியும் டீயும் பல கொடுமையான மனச்சூழ்நிலைகளை தடுக்க வல்லவை. அடுத்ததாக தேங்காய். தேங்காய் எண்ணெயும் தேங்காயும் பெருமளவு ஆரோக்கியமான பண்புகளையே கொண்டவை. இதில் உள்ள லாரிக் அமிலம் உடலில் சென்று மெனோலாரினாக மாற்றமடைந்துவிடும். நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கவில்லை என்றால் மெனோலாரின் என்ற பொருள் தாய்ப்பாலில் அதிகம் உள்ளதுடன் குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையான முறையில் வலுப்படுத்த கூட உதவுகிறது. அடுத்ததாக பெரி பழங்கள். இந்த பெரி பழங்கள் இல்லாமல் சத்தான உணவு என்பது முழுமையடையாது. ப்ளூபெரி, ராஸ்பெரி பழங்கள் உடலை காக்கும் பண்புகளை கொண்டுள்ளதோடு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை இயற்கையாகவே வலுப்பெறச் செய்கிறது. ப்ளூபெரி பழங்கள் மற்ற பழங்களை காட்டிலுமே குறைந்த சர்க்கரை அளவை கொண்டுள்ளதால் இவை ஆரோக்கியமானவையாக உள்ளன. இதில் அதிகமுள்ள குளுட்டாமின் அமினோ அமிலங்களுக்கு நன்மை பயப்பதோடு உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளையுமே கொண்டுள்ளது. அடுத்ததாக லெமன். இந்த எலுமிச்சையில் அதிக அளவு விட்டமின் சி சத்து காணப்படுகிறது. இதில் காணப்படும் பிற சத்துக்களுமே இணைந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு உந்துதலை அளிக்கிறது. பச்சை நிற கீரைகள் மற்றும் காய்கறிகள் vitamin B one A, vitamin C சத்துக்கள் அதிகம் கொண்டவை. இவற்றில் துத்தநாக சத்து அதிகம் உள்ளது. அடுத்ததாக பச்சை காய்கறிகள், கீரைகள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதில் இந்த பச்சை காய்கறி மற்றும் கீரைகள் ஒரு சிறந்த உணவாக திகழ்கின்றன. எனவே இப்போது சொன்ன உணவுகளை தவறாமல் உங்களுடைய உணவு பட்டியலில் சேர்த்து கொண்டு நோய் வந்த பின் அவதி உறுவதை விட வருமுன் காப்பவர்களாக புத்திசாலிகளாக இருங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.